கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட கிருபை என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அவர் சொல்லுகிற விஷயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அதாவது இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதுனாலே கிருபை வெளிப்படுத்தப்பட்டது என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததன் நிமித்தம் தான் நமக்கு கிருபை கிடைக்கப்பட்டது. யோசித்து பாருங்கள், அவர் மட்டும் இந்த பூமியில பிறக்காம இருந்தால் நாம எப்படி இருந்திருப்போம்னா, வசனம் அதற்கு சொல்லுகிறது, அக்கிரமங்களாலும் பாவங்களாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் ஆதாம் ஏவாள், அவர் நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆதாம் ஏவாள் அவர்கள் செய்த அந்த பாவத்திலே அக்கிரமத்திலே நாம் மரித்து போய் கிடந்தோம். சோ அப்படியே இருந்தோம் என்றால், ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இந்த பூமியில தோன்றாத இருந்தார் என்றால் நம்முடைய பாவத்திலையும் அக்கிரமத்திலும் மரித்து போயிருப்போம். நமக்கு நித்திய ஜீவன் கிடையாது, நரகத்துல தான் இருந்திருப்போம். ஸோ இதுல இருந்து நமக்கு விடுதலை கொடுப்பதற்கு என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அதாவது அவர் தான் கிருபை, இயேசுதான் கிருபை, கிருபைதான் இயேசு. அவர் இந்த பூமியிலே பிரசன்னமானதுனாலே கிருபை வெளிப்படுத்தப்பட்டது என்கிறார். அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷங்கள் ஆகி போயிட்டது. அப்போ இந்த சந்ததி, அதாவது இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிற, அதாவது அவர் பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் இருக்கிற இந்த கிறிஸ்துவின் சந்ததி எவ்வளவு விசேஷித்த கிருபை பெற்றவர்கள் என்று பாருங்க. இப்ப இதுக்கு முன்புள்ள பரிசுத்தவான்களுக்கு கிருபை கிடையாதா அப்படின்னா இல்ல, உண்டு. ஆனால் அதற்கு கொரிந்தியர் சொல்கிறது, நம்மை அல்லாதபடிக்கு அவர்கள் பூர்ணமாகாதபடிக்கு விசேஷித்த மேன்மை ஒன்று நமக்கு வைத்திருந்தார். அந்த விசேஷித்த மேன்மை என்னது? இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா அவர்கள் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவரை பார்ப்பதற்கு தூரத்துல கண்டுதான் அவரை என்ன பண்ண ரசித்தார்கள். ஆனா நம்ம அப்படி இல்லை. அவர் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷங்கள் ஆகியும் அந்த கிருபையை நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு அந்த கிருபையை பத்தி பேசிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ அவர்களை விட நாம் விசேஷித்த ஒரு சந்ததியாக நாம் இருக்கிறோம். இந்த கிருபை மட்டும் தோன்றவில்லை என்றால் நம் அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்து போயிருப்போம். அதிலே சொல்கிறார் பாருங்க, அவர் என்ன சொன்ன, மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தினார் என்று ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறார். அவர் இந்த கிருபையாக இயேசு இந்த பூமியில தோன்றின நிமித்தம்தான் மரணத்தை ஜெயிக்க முடிஞ்சது. வேற யாரும் மரணத்தை ஜெயிக்க முடியாது. ஸோ ஆதாம் ஏவாள் மூலியமா வந்த அந்த மரணத்தை இயேசு கிறிஸ்து மூலம் தான் ஜெயிக்க முடிஞ்சது. ஏன்னா மரண பயத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அந்த மரண பயத்திலிருந்து ஜெயித்து அடுத்து என்ன செஞ்சார்னா நித்திய ஜீவனையும் அழியாமையும் நமக்கு என்ன சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தினார்.
அப்ப அந்த கிருபையாக இயேசு இந்த பூமியில வராத இருந்தால் நாம் மரித்து போயிருந்திருப்போம். எவ்வளவு விசேஷத்தை இந்த காலத்துல கர்த்தர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு எவ்வளவு விசேஷத்தமான கிருபை என்று பாருங்க. நம்ம இந்திய தேசத்துல நூத்தி நாற்பது கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். அது எத்தனை பேர் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அவர்கள் உண்மையாக வாழ்கிறார்கள் என்று பாருங்க. ஸோ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், ஒருவேளை கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருந்தது என்றால் நீங்கள் விசேஷத்த கிருபை பெற்றவர்கள். இந்த கிருபை யாருக்கும் கிடைக்கல, இந்திய தேசத்துல அவ்வளவு பேருக்கும் கிடைக்கல. அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு இன்னைக்கு கிருபை கிடைக்குது. ஸோ அப்படிப்பட்ட கிருபையை நம்ம இழந்து விடக்கூடாது. அதனால் முதலாவது அந்த கிருபை அவரால் தோன் அவர் இயேசு இந்த பிறந்ததுனால மட்டும் அந்த கிருபையாக இயேசு நமக்கு கிடைக்கப்பட்டது. நித்திய ஜீவனையும் அழியாமையும் அவர் கொடுத்த அந்த சுவிசேஷத்தினாலே இன்னைக்கு வெளிப்படுத்தப்பட்டதாம் முதலாவது. ரெண்டாவது சொல்கிறார் பாருங்க, அந்த கிருபையை, அதாவது ஆஹ் ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்கிறது, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த கிருபை, அந்த சுவிசேஷத்தை மாசு இல்லாம குற்றம் இல்லாமல் என்ன சொன்ன கை கொண்டு இரு அப்படிங்கிறார். அப்ப அந்த கிருபையாக இயேசு பிறந்ததுனால அவரப்பட்டதான வார்த்தை, அவரப்பட்டதான சுவிசேஷம், அவரப்படுத்தின வேதத்தில் கொடுக்கப்பட்டது அந்த ரகசியமான வார்த்தைகள், அந்த பரிசுத்த வேதகாமத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை குற்றம் இல்லாமலும் மாசு இல்லாமலும் கை கொண்டிரு என்று சொல்கிறார். யோசித்து பாருங்க, அந்த வார்த்தை என்ன சொல்லும்? உங்க கையில என் கையில இருக்கிற அந்த பரிசுத்தமான வேதகாம அந்த கிருபை, அதாவது அந்த கிருபை யாரை பற்றி சொல்லுகிறது? அந்த கிருபையாக இயேசு பற்றி தான் நம்ம கையில பைபிள் சொல்லுகிறது. அந்த வார்த்தையை நீங்கள் என்ன செய்யுங்க? ரெண்டாவது அந்த கிருபையாகிய அந்த வார்த்தையை குற்றம் இல்லாமலும் மாசு இல்லாமலும் கை கொண்டு வரணுமா? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தீர்கள் என்றால் உங்க கையில என் கையில இருக்கிற அந்த வேதகாமத்தை நன்கு தியானிங்க, வார்த்தைகளை ஒவ்வொன்று தியானித்து அதை கை கொண்டு வாங்கள் என்று உங்களுக்கு சொல்வது. ரெண்டாவது சொல்கிற மூன்றாவதாக அந்த கிருபையை பாருங்க, அந்த கிருபைய பரிசுத்த ஆவியினால் காத்து கொள்ளு அப்படிங்கிற ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்கிறது, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த கிருபையாகிய அந்த வேதகாமத்தை, இந்த கிருபையாகிய வார்த்தையை நமக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினால காத்து கொள்ளணும். முதலாவது. ரெண்டாவது சொன்னாரு அதை கை கொண்டிருங்கிறாரு. இப்போ அதை காத்து கொள்ளணும் என்று சொல்லுகிறார். அப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்க, பரிசுத்த ஆவியினால மட்டும்தான் நம்மளால இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபைய, அவருடைய கிருபையை நம்மளால காத்து கொள்ள முடியும். அப்ப பரிசுத்த ஆவியினுடைய மேன்மை எப்படி என்று உங்களுக்கு தெரிகிறதா? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், அந்நிய பாஷைகளை பேசலாம், தேவனை ஆராதிக்கலாம். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி நீங்கள் அதை காத்து கொண்டு நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நித்திய ஜீவன்.
வசனத்தை வாசிக்கப்படுறதில்லை, பரிசுத்த அபிஷேகத்தையே பெறலை அப்படின்னால் நீங்கள் எப்படி பரலோகத்திற்கு போவீர்கள்? நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று பெற்ற பரிசுத்த ஆவி, நம்மளை முத்திரை போடப்பட்டது பரிசுத்த ஆவிதான். அப்போ ஆவியானவருடைய மேன்மையும் ஆவியானவருடைய மகத்துவம் ஆவியானவர் எந்த அளவுக்கு தேவை என்பதை இந்த வசனத்தின் மூலியமாக நம்ம நன்கு கற்றுக்கொள்ளப்படுகிறது. ஸோ எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை என் நான் இன்னும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறவில்லை என்றால் கர்த்தரிடத்தில் கேளுங்க. அவர் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்துல உங்களால கர்த்தருக்கு பிரியமாக வாழ முடியும். அவர் பாவத்து குறித்தும் நம்மளை கண்டித்து உணர்த்துவார். நாம் செய்கிற கர்த்தருக்கு விரோதமான செய்கிற செயல்களை அவர் கண்டித்து உணர்த்துவார். நம்மளை பரிசுத்த ஆவிக்கு நேராக அவர் நடத்துவார். நம்ம ஜெபிக்க வைப்பார், வேதத்தை வாசிக்க வைப்பார், மாம்சத்தின் கிரியிலிருந்து விலகி இருக்க செய்வார். இதெல்லாம் நமக்குள் வாசம் பண்ணுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் செய்ய முடியும். அதனால அந்த பரிசுத்த ஆவினாலதான் உனக்குள் ஒப்புவிக்கப்பட்ட அந்த சுவிசேஷமாகிய கிருபையை காத்துக்கொள் என்று அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுட்ட சொல்கிறது பார்க்க முடியும். அடுத்து சொல்கிறார் பாருங்க, அந்த கிருபைய, அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபைய விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்து பெருகிற்று அப்படிங்கிறார். ஸோ ஒன்னு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்கிறது, அவர் மேல் வைத்திருந்த விசுவாசமும் அவர் மேல் வைத்திருந்த அன்போடு இருந்த மட்டும்தான் அந்த கிருபை நம்ம இடத்துல பரிபூர்ணமாக பெருகும். இப்ப அந்த கிருபையாக இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டுட்டீங்க, அந்த கிருபையாக இயேசு இந்த பூமியில வந்துட்டாரு, அந்த கிருபையாக இயேசுவை கை கொள்கிறோம், அந்த கிருபையாக இயேசுவை என்ன சொல் பரிசுத்த ஆவியில காத்து கொண்டு வரோம். அது மட்டும் இல்ல, அடுத்து அந்த கிருபையாக இயேசுவை நீங்க என்ன செய்யணுமா, விசுவாசத்தோடும் அன்போடும் உங்களிடத்துல பரிபூர்ணமாக பெருகணும் அப்படிங்கிறார். அந்த கிருபை பெருகணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், இயேசு கிறிஸ்துவில இன்னும் அதிகமான விசுவாசம், அவரிடத்துல இன்னும் அதிகமாக நீங்கள் அன்பு செலுத்தினால் உங்களுக்குள் இருக்கிற அந்த கிருபையாக இயேசு உங்களுக்கு பெருகுவார். இன்னொரு இடத்துல சொல்லுகிறது, கொரிந்தியர்ல அநேக ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும் என்று வசனம் வாசிக்கிறோம். அப்போ அநேகருடைய தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது, அநேகர் கர்த்தரை துதித்து கனம் மகிமையை செலுத்தும் பொழுது அந்த கிருபையாக இயேசு நம்மிடத்தில் பெருகிறதா பார்க்க முடியும். சோ நீங்க விசுவாசத்தோடும் அன்போடு இருந்தால் அந்த கிருபை உங்களிடத்துல பெருகும். அநேகர் ஸ்தோத்திரத்தினாலையும் அந்த கிருபையாக இயேசு உங்களிடத்துல பெருக வல்லவராக இருக்கிறார். அடுத்த விஷயத்தை பாருங்க, அந்த கிருபையை பாருங்க, அந்த கிருபையை பற்றி இப்ப என்ன பண்ணுமா, அந்த கிருபை தீமோத்தேயுட்ட சொல்லுகிறார், அந்த கிருபையில பலப்படு. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, நீ கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் கிருபையில பலப்படணுமா.
தீமோத்தேயுக்கு சொல்கிற விஷயம் அதேதான். இப்ப நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டு அவர் பலப்படாம இருந்தா என்ன செய்ய முடியும்? சும்மா ஞாயிற்றுக்கிழமை போறோம் வர்றோம், அதோட சரி. இயேசுவை வாசிக்க வாசிக்க, வசனத்தை வாசிக்க வாசிக்க அவர் வல்லமையில பலப்பட முடியும், அவருடைய கிருபையில பலப்பட முடியும், அவருடைய கிருபையில பலப்பட முடியும். கர்த்தருடைய பலன் அதுதான் அவங்களுக்கு. நீங்கள் கர்த்தரிடத்தில் இன்னும் பலப்படணும் அப்படின்னால் அந்த வசனத்தை வாசிக்கணும். உங்க கையில எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்க அந்த கிருபையாக அந்த வசனத்தை நீங்களை வாசிக்க வாசிக்க மட்டும்தான் கர்த்தருடைய கிருபையில வல்லமையாக நீங்க பலப்பட முடியும். நீங்கள் அப்படி வல்லமையாக பலப்பட்டு மட்டும்தான் பிசாசாவன், அதாவது எதிராளி பிசாசன் கொண்டு வருகிற உபத்திரத்தை ஜெயிக்க முடியும். அது இல்லை என்றால் நம்ம சோர்ந்து விழுந்து விடுவோம். அப்ப அந்த கிருபையில என்ன பண்ண, அடுத்து நீங்கள் வல்லமையாக பலப்படணும். முதலாவது அந்த கிருபை என்ன பண்ண, அந்த பூமியில தோன்றிச்சு. அந்த கிருபையாக இயேசு கொடுத்த அந்த சுவிசேஷத்தை மாசற்றமும் குற்றமும் இல்லாம காத்து கொள்ளணும். அடுத்து நமக்குள் வாசம் பண்கிற பரிசுத்த ஆவியினால் அந்த கிருபையாக இயேசுவை நீங்க என்ன செய்யணுமா, காத்துக்கொள்ளணும். ஆவியான ஒரு உதவினால காத்துக்கொள்ளுங்கள். அடுத்து அவர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தின் அன்பினாலும் அந்த கிருபை என்ன பண்ணுமா, உங்களுக்குள்ள பெருகணும். அடுத்து நீங்க கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் கிருபையில என்ன பண்ண, பலப்பட. அப்படி பலப்பட பலப்பட மட்டும்தான் நீங்கள் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை போல மாற முடியும். இல்லை என்றால் இந்த மாம்சத்துல இருக்கிற போல பிள்ளைகளை போல நம்ம இருப்போம். ஏதோ வந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம்னு இருக்கும். இயேசு கிறிஸ்து நம்மில் வைத்திருக்கிற அந்த நோக்கமும் அவர் சித்தமும் நம்மால் நிறைவேற்றவே முடியாது. அப்படி என்றால் கிறிஸ்துவுக்குள்ள இன்னும் அதிகமாக பலப்படணும். கடைசியாக சொல்கிறது அந்த கிருபையை ரெண்டு தீமோத்தேயும் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்கிறது, அந்த கிருபையாக இயேசுவை உண்மையுள்ள மனுஷரிடத்துல ஒப்புவி அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும்னா மற்றவங்களுக்கு அந்த கிருபையை பற்றி சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன்னா நான் அந்த கிருபையில பலப்படுகிறேன், நான் அந்த கிருபையில என்ன சொல்லுது வல்லமையாக பலப்பட்டு கொண்டு இருக்கிறேன், அந்த கிருபை என்னிடத்தில் பெருகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த கிருபைய உண்மையுள்ள மனுஷரிடத்துல அதை சொல்லு, மற்றவங்களுக்கு அந்த இயேசுவின் சுவிசேஷத்தை நீ சொல்லு. இதுதான் ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டிய ஒரு குணாதிசயங்கள். சும்மா பேரளவுல கிறிஸ்துவனா இருந்துடக்கூடாது. ஆஹ் பாரம்பரியமும் சம்பிரதாயம் நடந்தா மட்டும் நீ கிறிஸ்துவன் அல்ல, வசனத்தின்படி நடக்கணும். அப்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வசனம் உங்களுக்கு பொருந்ததா இருக்கும். உங்களால சும்மா இருக்க முடியாது. கர்த்தரை பத்தின சுவிசேஷம் இல்லை, நீங்கள் கர்த்தர் மூலியமாக அடைந்த அந்த நன்மையை மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். இதுதாங்க சாட்சி, இதுதான் சுவிசேஷம், இதுதான் ஊழியம். அந்த உண்மையில மனசுடத்துல ஒப்புவி அந்த கிருபையை பற்றி.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முதலாவது அந்த கிருபை பிரசன்னமானுச்சுல்ல இயேசு. ரெண்டாவது ரெண்டாவது அந்த பிரசன்னமாகிற வரைக்கும் தான் அந்த வசனத்தை என்ன சொன்ன, குற்றம் இல்லாம காத்துக்கொள்ளு, பரிசுத்த ஆவினால் உரிமையில காத்துக்கொள்ளணும் அந்த கிருபையை. அடுத்து இந்த கிருபையை விசுவாசத்தோடு அன்போடு நம்ம இடத்துல பெருகச் செய்யணும். அடுத்து இந்த கிருபையில நீங்க வல்லமையாக பலப்படணும். அந்த கிருபையை பற்றி உண்மையுள்ள மனுஷத்தில் ஒப்பு என்று அப்போஸ்தல பவுல் தீமோத்தேயுக்கு சொல்கிற விஷயமா இருக்கிறது. இதே விஷயத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நாமளும் அந்த கிருபை பற்றி சொல்லணும், கிருபையில பலப்படணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.